ஜப்பான் 35,000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த நாகரிகம் கொண்ட பகுதி, சக்தி வாய்ந்த சாமுராய் படைகள், பல அரசுகளின் மாற்றத்திலும் செழித்த வரலாறு, ஆதிக்கமும் ஆளுமையும் காட்ட உலக போர்கள்ல தங்களுடைய பங்கு, இயற்கை பேரிடர்கள்ல சிக்கிய பகுதி, உலக தொழில்துறைகள்ல முன்னோடியா கண்டுபிடிப்புகள்ல தனக்குன்னு ஒரு தனித்துவத்தையும் கொண்டு இருக்கக்கூடிய பகுதி, எத்தனை முறை வீழ்ந்தாலும் எழுந்து நிற்கும் ஜப்பானுடைய வரலாற்று சுருக்கம் தான் இது. ஜப்பானுடைய முதல் மனித தடம் உருவான காலகட்டம் கிமு 35,000 ஆண்டுகளா பார்க்கப்படுது. இந்த காலகட்டத்துல மக்கள் ஆசியாவினுடைய பகுதியிலிருந்து இந்த பகுதிக்கு வந்திருக்கலாம் அப்படின்ற கூற்றை முன்வைக்கிறாங்க. இதற்கு ஆதாரமா ஐசேஜினுடைய காலகட்டத்துல பேஞ்சியான்ற நிலப்பரப்பா முழுக்க ஒருங்கிணைந்த பகுதியா தான் இந்த பகுதிகள்லாம் இருந்திருக்கு. அதுவும் இந்த இந்தியா, இலங்கை, அதே போல சீனா, கொரியா, ஜப்பான் இது எல்லாமே ஒருங்கிணைந்த நிலப்பரப்புகளா தான் இருந்திருக்கு. அந்த காலகட்டத்துல ஏசியாவினுடைய பகுதிகள்ல இருந்து இங்க ஜப்பான் பகுதிக்கு மக்கள் குடிபெயர்ந்து வந்திருக்கலாம் அப்படின்ற கூற்றுகள் இருக்கு. அதுவும் அங்க வாழ்ந்த மக்களினுடைய தடயங்கள் எல்லாமே கிடைக்கப்பட்ட அந்த எச்சங்களை வச்சு அவங்களுடைய எலும்புக்கூடுகளை வச்சு 35,000 வருடத்துக்கு முன்னாடியே இங்க வந்து மக்கள் வாழ்ந்திருக்கலாம் அப்படின்ற கூற்றை முன்வைக்கிறாங்க. இதை தொடர்ந்து கிமு 14,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மனிதர்கள் மண்பாண்டங்களை உருவாக்கி இருக்கிறாங்க. நிலையான குடியிருப்புகளை நிறுவி முதன்மையான ஜப்பானுடைய கலாச்சாரத்தை உருவாக்கி இருக்காங்க. கிமு 300 வரைக்கும் வாழ்ந்த இவங்களுடைய வாழ்வியல் வேட்டையாடிகளாகவும் மீனவர்களாகவும் இருந்திருக்கிறாங்க. இதை தொடர்ந்து கிபி 300 வரைக்கும் எயோய் காலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஜப்பானுடைய வரலாற்றுல முக்கியமான தருணமா பார்க்கப்படுது. ஏன்னா அந்த காலகட்டத்துல தான் பாத்தீங்கன்னா விவசாயம் உருவாகி இரும்பு, காப்பர் மாதிரியான உலோக பயன்பாடுகள்ன்றது உருவாகி இருக்கு. அது வரைக்கும் இல்லாத ஏற்றத்தாழ்வான சமூகம், இந்த பணம் படைத்தவர்கள், விவசாயிகள், தொழில்கள் சார்ந்து அவங்கள பிரிச்சிருப்பாங்கல்ல, அப்படிப்பட்ட பிரிவுகளாகவும் குழுக்களாகவும் இவங்க பிரிக்கப்பட்டிருக்காங்க. சிறு சிறு அரசர்களா ஒரு பகுதியை ஆண்ட மக்களாகவும் இவங்க இருந்திருக்காங்க. இது சம்பந்தப்பட்ட ஆதாரங்கள் சீனாவுடைய ரெக்கார்ட்ஸ் ஆஃப் the we அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு புத்தகத்துல இருக்கு. அதே மாதிரி இவங்களை தொடர்ந்து பாத்தீங்கன்னா அரசியா ஹிமிகோ அப்படின்றவங்க இந்த பகுதிகளை ஆண்டிருக்காங்க. இவங்க மந்திரவாதி, அமைதியானவங்க அப்படின்னு சொல்லி இவங்களை பற்றியான குறிப்புகளும், இவங்க யமதைன்ற ஒரு நாட்டை ஒரு மிகப்பெரும் நிலப்பரப்பை ஆண்டவங்க, அதுவும் பெண் அரசியா இருந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு சீனாவினுடைய பதிவேடுகள் சொல்லப்படுது. இந்த சமயத்துல தான் பாத்தீங்கன்னா சீனாவோட இவங்க மிகப்பெரிய வர்த்தகம் மூலமா பிணைக்கப்பட்டிருக்காங்க. இவர்களை தொடர்ந்து பாத்தீங்கன்னா கொஃபூன் பீரியட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கிபி 250ல இருந்து 538க்கு இடைப்பட்ட காலத்துல இவங்க இருந்தாங்க.
கோஃபுன் அப்படின்னு சொல்லப்படுற சாவி போன்ற ஒரு அமைப்புல கல்லறைகள்ன்றது மிகப்பெரிய அளவுல உருவாக்கப்பட்டிருக்கு. இது உலகினுடைய பெரிய கல்லறைகள்ல ஒன்னாவும் பார்க்கப்படுது. யமடோ கிங்டம் அப்படின்றது இந்த சமயத்துல தான் உருவானதாகவும் பார்க்க. இந்த கிங்டம் தான் பாத்தீங்கன்னா வரலாற்றினுடைய பிற்பகுதியில ஒரு மிகப்பெரிய பேரரசா உருவானாங்க அப்படின்ற ஒரு கூற்றம் இருக்கு. அதே போல சாமுராய்கள் இவர்களுடைய காலகட்டத்துல தான் உருவானாங்க. அரசுக்கு சேவை செய்யற இவங்க வீரர்களா காப்பாற்ற முடியலன்னா தற்கொலை செஞ்சுக்கிற அளவுக்கு உண்மையான வீரம் மிக்கவர்களா இவங்க இருந்திருக்கிறாங்க. 710 வரைக்கும் இருந்த அசுகா காலத்துல புத்த மதம் கொரியாவுல இருந்து உள்ள வந்திருக்கு. 794 வரைக்கும் ஆண்ட நாரா காலத்துல தலைநகரம் வச்சு விரிவான அரசியல் அமைப்பு, புத்த மத வளர்ச்சின்னு செழிப்பான ஒரு காலகட்டமாக இருந்திருக்கு. எஹென் டைம் பீரியட் அப்படின்னு சொல்லக்கூடிய காலத்துல 1185ல பாத்தீங்கன்னா கலாச்சாரம் மேம்பட்டிருக்கு. கவிதை, கலைத்துறைன்னு வளர்ச்சிகள் அங்கேயும் உருவாக ஆரம்பிச்சிருக்கு. அதுலயும் குறிப்பா சொல்ல போனா ஜென்ஜி மோனோகேட்ரி அப்படிங்கிற உலகினுடைய முதல் நாவல் உருவான காலகட்டம் இது. அது தொடர்ந்து பாத்தீங்கன்னா 1333 வரைக்கும் கமகுரா டைம் பீரியட்னு சொல்லிட்டு ஒண்ணு. இது சாமுராய்களுடைய செழிப்பான காலகட்டமா இருந்தது. அந்த காலகட்டத்துல இராணுவத்தினுடைய ஆட்சி முறைன்றது இங்க நடந்திருக்கு. 1573 வரைக்கும் பாத்தீங்கன்னா அரசியல் மாற்றம், அதுலயும் முக்கியமா சொல்லணும்னா நிறைய குழப்பங்கள் ஏற்பட்டுச்சு. ராணுவ தளபதிகள்லாம் தனித்தனியா பிரிஞ்சு நிறைய குழுக்களா சேர்ந்து இன்னும் பிரிவுகளை பெருக்கி அந்த பகுதியில பெரும் குழப்பத்தை ஏற்படுத்துனாங்க. அதனால அரசியல ஒரு நிலைத்தன்மை அப்படின்றது இல்லாமே போச்சு. 1603 வரைக்குமே பாத்தீங்கன்னா அசூசி அப்படின்ற மோமோயாமா அப்படின்ற ஒரு காலம், இது ஜப்பான் வந்து ஒருங்கிணைக்கப்படக்கூடிய ஒரு காலமா பார்க்கப்பட்டுச்சு. அது தொடர்ந்து 1868 வரைக்கும் பாத்தீங்கன்னா ஏடோ டைம் பீரியட்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டத்துல தான் பாத்தீங்கன்னா டோக்குங்காவா லியோசோ அப்படிங்கிற ஒருத்தர் ஜப்பானை ஒருங்கிணைச்சு கிட்டத்தட்ட 265 ஆண்டுகள் ஆண்டிருக்காங்க. அது வரைக்கும் யுத்தம் செஞ்சுக்கிட்டு இருந்த சாமுராய்கள் அரசினுடைய சேவைகள்லயும் கல்வியிலையும் வாழ்வியல்லையும் நிறைய மாற்றத்தை சந்திக்கிறாங்க. வெளிநாட்டுடைய தொடர்பு முழுக்க இல்லாம போன காலகட்டம் பாத்தீங்கன்னா இந்த 265 ஆண்டுகள் தான். அதுதான் ஜப்பான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனித்த ஒரு நாடா அந்த காலகட்டத்துல இருந்தாங்க. இதனுடைய முடிவுல பாத்தீங்கன்னா அமெரிக்காவில இருந்து வந்த மேத்யூ பெர்ரி அப்படிங்கிற பர்சன் என்ன பண்றாரு, நீங்க உலகத்தோட வணிகம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வற்புறுத்த ஆரம்பிக்கிறாரு. இதனால நிறைய மாற்றங்கள்ன்றது உருவாக ஆரம்பிக்குது. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா மெய்ஜி டைம் பீரியட் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு உருவாகுது. இந்த காலகட்டத்துல தான் பாத்தீங்கன்னா அவங்க என்ன பண்றாங்க, 265 வருஷமா தனித்திருந்தவங்க மக்களோட தொடர்பு கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நவீன வளர்ச்சி அப்படின்றது உருவாகுது. 1912 வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த ஒரு காலகட்டம் தான் ஓடிச்சு. அது தொடர்ந்து பாத்தீங்கன்னா 1926 வரைக்கும் டேஷோ காலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு சொல்லுவாங்க. இதுலதான் பாத்தீங்கன்னா அரசினுடைய ஆட்சி முறை, அரசியல் சார்ந்த நிறைய நிலைமைகள் மாறிச்சு. ஏன்னா இவங்க தான் பாத்தீங்கன்னா அந்த ஃபாரினர்ஸோட, அதாவது இங்க வந்த அமெரிக்கர்களோட இல்ல மற்ற நாட்டவர்களோட அவங்க தொடர்பு கொண்டாங்களே, அதனால பாத்தீங்கன்னா ஆட்சி முறையில நிறைய மாற்றங்கள் இருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அரசருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டதுனால அந்த அரசியல் அமைப்பு முறை எப்படி மாத்தலாம் அப்படின்றதுக்கு நிறைய வழிகளை கண்டுபிடிச்சாங்க. அவங்களுக்கு கீழே நிறைய அமைச்சர்கள் அவங்க மூலமா இந்த நாட்டை ஆடுறது அப்படின்ற நிறைய கான்செப்டை உள்ள கொண்டு வந்தாங்க. இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஷோவா காலம் அப்படின்னு சொல்லிட்டு 1926ல இருந்து 1989 வரைக்கும் நடந்த ஒரு காலகட்டம். இதுலதான் பாத்தீங்கன்னா உலக போர்கள் மூலமா தன்னை ஒரு சக்தி வாய்ந்த நாடா மாற்றத்துக்கு முயற்சி செய்யறாங்க. 1937ல சீனாவோட போர் புரியுறாங்க. 1940ல ஜெர்மன், இத்தாலி, ஜப்பான்னு சொல்லிட்டு ஆக்சிஸ் கூட்டணி மூலமா போர்கள் தொடர்ந்து நடக்குது. 1941ல போர்கள்ல ஹார்பர் தாக்கப்படுது. இது அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய இடையூறா இருந்ததுனால அமெரிக்கா டைரக்டா ரெண்டாவது உலக போர்கள்ல தங்களை முழுமையா ஈடுபடுத்திக்கிட்ட ஒரு காலகட்டமா இது பார்க்கப்படுது. இதன் மூலமா பாத்தீங்கன்னா 1942ல 1955க்கு இடைப்பட்ட காலத்துல கொரியா, சிங்கப்பூர், பிலிப்பைன்ஸ்னு நிறைய ஆசிய நாடுகளை ஜப்பான் ஆக்கிரமிக்கிறாங்க, தங்களுடைய கண்ட்ரோல்ல வச்சுக்கிறாங்க. இறுதியா ஹீரோசிமா, நாகசாகி இந்த பகுதிகளில் அமெரிக்கா தாக்குதலை நடத்தி பல மில்லியன் மக்கள் இறந்து போறாங்க. இதுதான் பாத்தீங்கன்னா உலக போரினுடைய முடிவாகவும் பார்க்கப்படுது. இப்படி அமெரிக்காவினுடைய கண்ட்ரோல்ல இந்த பகுதி வர்றதுக்கான காரணமாகவும் இது அமைஞ்சிருச்சு. உலக போரினுடைய முடிவையும் சந்திச்சாங்க. போர்ல சரணடைஞ்சதுக்கு அப்புறமா அமெரிக்காவினுடைய கண்ட்ரோல்ல இருந்த இவங்க ராணுவ ஆளுமையில வச்சிருந்தாங்க. இவங்க ஆட்சி காலத்துலதான் பெண்களுக்கான வாக்குரிமை, மக்களினுடைய ஆட்சி முறையா அது மாறுது. ஏன்னா அரசர்களுடைய ஆட்சி முறையா இருந்தது இல்லையா. இதை தொடர்ந்து 1952 வரைக்கும் அமெரிக்காவினுடைய ஆளுமைக்குள்ள இவங்க வராங்க. அமெரிக்காவினுடைய ஆளுமைக்குள்ள வர பெண்களுக்கான நிறைய பெண் உரிமைகள் கிடைக்க, மக்களுடைய ஆட்சி முறைகள் மாற, நிலம் அதே மாதிரி பெரிய தொழிலதிபர்கள்ட்ட மட்டுமே இருந்த அந்த நிலங்கள் எல்லாத்தையும் இங்க இருக்கக்கூடிய சராசரி விவசாயிகளுக்கு மாற்றப்படுது. 1980க்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அபரிவிதமான தொழில்துறை வளர்ச்சியை இவங்க எட்டுறாங்க. ஏன்னா உலகத்தினுடைய ஒட்டுமொத்த பார்வையும் ஜப்பான் பக்கம் திரும்பிச்சு. டொயோட்டோ, சோனி, பானசோனிக், ஹூண்டாயின்ற ஒரு மிகப்பெரிய கம்பெனிகள் உருவாச்சு, நிறைய கண்டுபிடிப்புகள் உருவான காலகட்டமாகவும் இது பார்க்கப்படுது. ஜப்பானுடைய வரலாற்று தொடக்கத்துல இருந்து பாத்தீங்கன்னா தலைமுறை தலைமுறையா இன்னமும் கலாச்சாரத்தை பின்பற்றிட்டு தான் வராங்க. இடையில நிறைய அரசுகள் வந்திருந்தாலும் நிறைய மாற்றங்களை சந்திச்சிருந்தாலும் அந்த கலாச்சாரத்தை இவங்க இன்னமும் விட்டு கொடுக்காம அந்த மரபுகளை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதன் மூலமா பாத்தீங்கன்னா சில பேர் இரண்டு மதங்களை ஃபாலோ பண்ற கான்செப்ட் எல்லாம் வச்சிருக்காங்க. அதன்படி பாத்தீங்கன்னா ஷிண்டோ அப்படின்ற ஒரு கலாச்சாரம், இது வந்து பாத்தீங்கன்னா இயற்கையை சார்ந்த ஒரு வழிபாடு, மலைகள், காற்று, கடல், முன்னோர்கள்னு சொல்லிட்டு அதுல நிறைய தெய்வங்கள் இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களை வழிபடக்கூடிய இந்த ஷிண்டோவினுடைய வழிபாட்டு முறையை வந்து 70% மக்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. புத்த மதத்தை 67% ஃபாலோ பண்றாங்க. கிறிஸ்துவம் 1.5%மாவும், மற்ற மதங்கள் இஸ்லாம், இந்து, அதே மாதிரி புதுசா வந்த மதங்கள் இது எல்லாமே பாத்தீங்கன்னா 1% ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மொழியை பொறுத்த வரைக்கும் ஜப்பான் மொழி 99%, இதுதான் முதன்மையான அவங்களுடைய மொழி. அதை தொடர்ந்து யூக்கியோ அப்படின்ற ஒரு மொழி 0.5%, ஐனுங்கிற மொழி 0.01%, கொரிய மொழி 0.3%, சீன மொழி 0.3%, போர்ச்சுகல், இங்கிலீஷு இதெல்லாம் 0.2%, வங்காளம், வியட்நாம், Tamil னு சொல்லிட்டு இன்னும் சில மொழிகளும் பேசப்படுது. இதுல ரொம்ப முக்கியமான ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா ரியூக்கியோ அப்படின்ற ஒரு மொழி தான். இது ஒகினாவா அப்படின்ற ஒரு பிளேஸ்ல பேசுறாங்க. இது இவங்களுடைய பழமையான ரொம்ப முக்கியமான ஒரு மொழியாகவும் இருந்திருக்கு ஒரு காலகட்டத்தில். ஆனா இதுக்கு ஒரு பேச்சு வழக்கு மட்டும் தான் இருக்கிறதுனால உருவ வழக்கு இல்லாததால இதனுடைய பயன்பாடுன்றது குறைய ஆரம்பிச்சதால, குறிப்பா சொல்ல போனா 1879ல ஒரே மொழி அப்படின்ற ஒரு கொள்கையை கொண்டு வராங்க. அதனால ஜப்பானுடைய மொழி மட்டுமே முதன்மைப்படுத்தப்படுது. இந்த மொழியானது வீட்லயும் பேசுறது இல்லை, அதே மாதிரி வெளியிலயும் பேசுறது. ஏன்னா ஸ்கூல்ஸ்ல இந்த மொழியை பேசுறது அப்படின்றது ஒரு தரக்குறைவான ஒன்னா பார்க்கப்பட்டுச்சு. அதனால வீட்டுல பேசுறவங்களோட எண்ணிக்கையும் குறைய ஆரம்பிச்சது. இன்னைக்கு உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா அழிந்து வரும் மொழிகளுடைய பட்டியலில் இதையும் ஒன்னா சேர்த்துருக்காங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா ரொம்ப மூதாதையர்களா இருப்பாங்க இல்லையா, அவங்க மட்டும்தான் இந்த மொழியை பேசிட்டு இருக்காங்களாம். இன்னைக்கு இப்படி ஏகப்பட்ட மாற்றங்களோட இந்த ஜப்பானுடைய ஒட்டுமொத்த ஜனத்தொகையா 12.45 கோடியா பரிணமிச்சிருக்கிறாங்க. பொலிட்டிக்கலை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது உலக போருக்கு அப்புறமா அமெரிக்காவுடைய ஆளுமையில இவங்க வந்தாங்கன்னு சொன்ன இல்லையா, அப்படி 1952 வரைக்கும் இவங்க இருந்தாங்க. அதுலதான் நிறைய அரசியல் மாற்றங்கள் உருவாச்சு, ஆளுமையினுடைய மாற்றங்கள் உருவாச்சு. இந்த ஹீரோஷிமா நாகசாகி இதனுடைய ஒரு பெரிய அழிவுக்கு அப்புறமா நிறைய மாற்றங்கள் தேவைப்பட்டது. அதுவும் நாட்டினுடைய வளர்ச்சி ரொம்ப இன்றியமையாத ஒன்னா இருந்துச்சு. அதனால என்ன பண்ணாங்கன்னா ஜனநாயக முறையில ஆட்சியை மாத்தினாங்க. அது வரைக்கும் அரசர்கள் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜனநாயக முறையான ஒரு ஆட்சியை இவங்க கொண்டு வராங்க அமெரிக்காவினுடைய வழிகாட்டுதல் பேர்ல. 1947ல பாத்தீங்கன்னா கதாயாமா தெஷீத் அப்படின்றவங்க ஆட்சிக்கு வராங்க. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா 34 PM மாறிட்டாங்க. இப்ப இஷிபா ஷிகேரு அப்படின்ற ஒரு பதவியில இருக்காரு. லிபரல் டெமோக்ராட்டிக் அப்படின்ற ஒரு பார்ட்டி தான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் ஆட்சியில பெரும்பான்மையான வெற்றிகளை இவங்க தான் கண்டிருக்கிறாங்க. இதுல அசே சிஞ்சோ அப்படின்றவங்க நீண்ட கால ஆட்சி செஞ்ச ஒரு நபராகவும் பார்க்க போறார். ஒட்டுமொத்தமா இவங்களுடைய ஆட்சியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அரசர்கள் இருக்கிறாங்க, ஆனா முழுமையான அதிகாரம் அப்படின்றது ஜனநாயக முறையில தான் தேர்ந்தெடுக்கப்படுது. ஜப்பானுடைய ப்ராப்ளம்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 1980ல ஜப்பானுடைய பொருளாதாரம்ன்றது 1980 வரைக்கும் உலகத்துல சக்தி வாய்ந்த பொருளாதாரமா இருந்த ஜப்பானு மறுபடியும் ஒரு பெரிய பொருளாதார வீழ்ச்சியை சந்திச்சாங்க. ஏன்னா அந்த சமயத்துல இங்க நிறைய மக்கள் நிறைய கடனாளியா இருந்தாங்க. அப்ப நிலங்களினுடைய மதிப்புன்றது உயர ஆரம்பிச்சது. ஏற்கனவே இருந்ததை விட பல மடங்கு நிலத்தினுடைய மதிப்பு உயர கடன் வாங்கியிருந்தவங்களாம் அதிகப்படியான பணத்தை செலுத்த வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டாங்க. இதனால பங்கு சந்தையில ஒரு பெரிய வீழ்ச்சின்றது ஏற்பட்டுச்சு. இது 1986ல இருந்து 1991 வரைக்கும் இடைப்பட்ட காலத்துல நடந்த ஒண்ணு. இதுதான் பாத்தீங்கன்னா பபுள் எக்கனாமி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஹீரோஷிமா நாகசாகியினுடைய வெடிப்புக்கு பிறகு ஜப்பான் சந்திச்ச ஒரு பெரிய பேரழிவுனா 2011ல ஏற்பட்ட செண்டாய் நிலநடுக்கம் தான். இந்த சமயத்துல 10,489 பேரு இறப்பு சந்திச்சாங்க. 16,621 பேர் காணாம போனாங்க அப்படின்ற ஒரு தகவல்லாம் இருக்கு. சேதம் மட்டுமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 34.6 பில்லியன் வரைக்கும் இருக்கு. இது உலகத்தினுடைய 7வது பெரிய நிலநடுக்கமா பார்க்கப்படுது. இந்த நேரத்துல சுனாமியும் சேர்ந்துகிட்டதால ஜப்பான் வந்து முழுக்க உருக்குலைஞ்ச ஒன்னாதான் மாறுச்சு. ஒரு பெரிய பேரழிவாகவும் இது பார்க்கப்பட்டுச்சு. லோ பர்த் ரேட் இது ஜப்பானுடைய இப்ப ஒரு பெரிய பிரச்சனையாவே இருக்கு. ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா நிறைய பேர் குழந்தைங்களை வளர்க்கறதுக்கும் குழந்தைங்களை பெத்துக்கிறதுக்கும் தயங்குறாங்க.
ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய ஒரு பொருளாதார வீழ்ச்சி அப்படின்றது அதிகப்படியான ஒரு சம்பளத்தை சம்பாதிக்க வேண்டியதா இருக்கு அப்படின்ற ஒரு காலகட்டமும், அதே மாதிரி ஒரு வாழ்க்கை சூழல் அப்படின்றது ஒரு ஃபாரின் கல்ச்சர் மாதிரியான நிறைய தாக்கங்கள் ஏற்படுத்தி இருக்கிறதுனாலையும் திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு யாரும் விருப்பப்படலை. லிவிங் டுகெதர் அப்படின்ற மாதிரியான ஒரு வாழ்க்கை முறை தான் இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்ப கவர்மெண்ட் நிறைய சலுகைகள்லாம் கொடுத்து கட்டாயமா நீங்க குழந்தைங்களை பெற்றுக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்றாங்க. ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா முதியோர்களுடைய எண்ணிக்கை ஜாஸ்தியாயினே போகுது. இதனால எதிர்காலத்துல பொருளாதார நெருக்கடி ஏற்படும், அப்புறம் வேலைக்கு ஆட்கள் இல்லாம போயிடுவாங்க, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. அதனால தான் இந்த லோ பர்த் ரேட் அப்படின்றது ஜப்பானுடைய ஒரு முதன்மையான ஒரு ப்ராப்ளமா இருந்துகிட்டு இருக்கு. ஆர்டிகல் 9 இது அமெரிக்கா ஆளுமையில இருந்த சமயத்துல உருவாக்கின ஒண்ணு. இது இவங்க அந்த போர்கள்ல சரணம் அடைஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் நம்ம போர்கள் புரிய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த வித நிபந்தனையும் இல்லாம இவங்க சரணடைஞ்சாங்க. அன்னிலிருந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் எந்த விதமான ராணுவமும் இவங்க கிட்ட இல்ல. ஒரு பேரளவுல ஒரு ராணுவம் இருக்கு, பட் ஆனா இவங்க வந்து போர் புரிய மாட்டாங்க அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் சீனா, வடகொரியா ஜப்பானை வந்து அச்சுறுத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த அமெரிக்க படைகள் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க இப்ப ஜப்பான்ல ஒரு சில பார்ட்ல அமெரிக்க படைகள் இருந்துகிட்டு இருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஜப்பானுடைய ஒரு பாதுகாப்புக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலான ஒரு கேள்வியை உருவாக்கி இருக்கு. இது ஜப்பான் தானா இல்ல மற்ற நாடுகள் கண்ட்ரோல்ல இவங்க இருக்கிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியையும் நிறைய மக்கள் மத்தியில் எழுப்பியிருக்கு. அதனால இப்போ ஒரு பெரிய வாக்கெடுப்பு மூலமா நமக்கு மறுபடியும் போர்கள் தேவையா, மறுபடியும் ராணுவம் தேவையா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்ப வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு ஜப்பான் தள்ளப்பட்டிருக்காங்க. தன்னுடைய பாதுகாப்பு குறித்த கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டிய ஒரு முக்கியமான சூழலில் ஜப்பான் மாட்டியிருக்கிறாங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் உலகினுடைய மூன்றாவது பொருளாதாரமா, சக்தி வாய்ந்த ஒரு பொருளாதாரமா ஜப்பான் இருக்கிறாங்க. 2024 படி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4.4 ட்ரில்லியன் USD dollar உள்நாட்டு உற்பத்தின்றது நடந்துகிட்டு இருக்கு. மேனுஃபேக்சரிங் தொழில முக்கியமான ஒருத்தவங்களா இவங்க இருக்கிறாங்க. டொயோட்டோ, ஹூண்டாய், நிசான் இந்த மாதிரியான கார் கம்பெனிகளுடைய உற்பத்தி இங்கிருந்து உலக நாடுகள் ஏற்றுமதி பண்றாங்க. கம்ப்யூட்டர் பார்ட்ஸ், எலக்ட்ரானிக்ஸ் ரிலேட்டிவ்ஸான பொருட்கள் எல்லாமே ஏற்றுமதின்றது இங்கிருந்து தான் நடக்குது. அதிக மலை நகர பகுதிகள்ங்கிறதால நிலம் குறைவான ஒண்ணுதான். அக்ரிகல்ச்சர் லேண்ட் ரொம்ப கம்மி தான். 12% தான் இவங்க அக்ரிகல்ச்சர் லேண்டா இருக்கு. அதுல முதன்மையா அரிசியை இவங்க பயிர் பண்றாங்க. ஸ்ட்ராபெரி, செர்ரி, அப்புறம் திராட்சை, வெங்காயம், பூண்டு, அதே மாதிரி கிரீன் டீ. இது வந்து பாத்தீங்கன்னா உலகத்துல பல பகுதிகளுக்கு இவங்க ஏற்றுமதி பண்ற ஒரு முக்கியமான விவசாய பொருளா இருக்கு. அதே மாதிரி இவங்க வெர்டிகல் ஃபார்மிங் அப்படின்ற ஒரு கான்செப்டை கொண்டு வந்திருக்காங்க. இது என்னன்னா நீங்க வீட்லயே இந்த ஃபார்மிங் பண்ணி இந்த விவசாயத்தை பண்ணக்கூடிய ஒரு கான்செப்ட். அதே மாதிரி 60% இவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள்ன்றது அமெரிக்கா, சைனா, தாய்லாந்துல இருந்து இவங்க இறக்குமதி பண்ணிக்கிறாங்க. ஏன்னா இவங்களுடைய தேவையை தீர்த்துக்கிற அளவுக்கு இவங்க நாட்டுல ஒரு அக்ரிகல்ச்சர்ன்றது இல்லாம தான் இருக்கு. கனிம வளங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க நாட்டுல ரொம்ப குறைவு தான். சல்ஃபரு, செம்பு, கோல் இது மட்டும் தான் இவங்க நாட்டுல கிடைக்குது. மற்ற எல்லா கனிமங்களையும் பாத்தீங்கன்னா இவங்க வெளிநாட்டுல இருந்து தான் இறக்குமதி பண்ணிக்கிறாங்க. அதே போல இப்ப ஜப்பானுடைய கடல் பகுதிகளில் கனிமங்கள் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இது அவங்க நாட்டினுடைய எதிர்கால பொருளாதாரத்துல ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு கான்செப்ட் முன் வச்சிருக்கு. ஜப்பானுங்கிறதே பாத்தீங்கன்னா 6800 தீவுகள் ஒன்னா சேர்ந்த ஒரு பகுதி தான். ஆனால் நீர் ஆதாரங்கள்ன்றது இங்க இயற்கையாவே ஒரு பெரிய லெவல்ல சக்தி வாய்ந்த ஒன்னா தான் இருக்கு. ஷயானோ ரிவர் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஜப்பானுடைய நீளமான ஆறா பார்க்கப்படுது. டோன் ரிவர்னு ஒண்ணு இருக்கு. கிசோ, டாமி, யோஷினோ அப்படின்ற ரிவர்லாம் இருக்குது.
தொழில்மயமான நகரம், உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமா இருக்கிறவங்க பிறப்பு விகிதத்தால குறைஞ்சு இருக்கிறதால முதியோர்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சு எதிர்காலத்துல தொழிலாளர்கள் இல்லாம போகிறது இவங்க நாட்டினுடைய பெரும் இழப்பா இருக்கிறதுக்கு வாய்ப்பா அமையும். Japanல ரயில் ஒரு சில வினாடிகள் தாமதமா வந்தா கூட அந்த நிறுவனத்தை சார்ந்தவங்க மக்கள்கிட்ட பொது மன்னிப்பு கேட்பாங்களாம். வேர்ல்டு வைட்ல அதிக வெண்டிங் மிஷின்ஸ் இருக்கக்கூடிய நாடு இது. ஏன்னா 30 நபருக்கு ஒரு வெண்டிங் மிஷின்ஸ்ன்ற வீதத்துல இவங்க வச்சிருக்கிறாங்க. Japanல மரங்களை வெட்டி தொழிற்சாலைக்கு பயன்படுத்த மாட்டாங்க. இதனால 70% காட்டால தான் ஜப்பான் சூழப்பட்டிருக்கு. 80,000க்கும் மேற்பட்ட ஷிண்டோங்கிற தெய்வத்தை வழிபடுற இயற்கை வழிபாட்டு முறையில இருக்கக்கூடிய கோவில்கள்ன்றது இருக்கு. ஜப்பானியர்கள் வேலையில தவறு செஞ்சுட்டாங்க அப்படின்னா அவங்களே முன் வந்து அந்த வேலையை ராஜினாமா பண்ணிடுவாங்களாம். இது அவங்க வேலைக்கு காட்டக்கூடிய அந்த ஒரு உண்மையாகவும் தொழில் பக்தியாகவும் அவங்க எப்பவுமே வேலையை கடமையா தான் பாக்குறாங்க. ஹனாமிங்கிற பூக்கள் பண்டிகைன்றது இவங்க நாட்டில் ரொம்ப ஃபேமஸான ஒண்ணு. இதாவது இந்த செர்ரி மலர்கள் இருக்குல்ல, இது பூத்து குலுங்குறத அன்னைக்கு காலையில எழுந்து மக்கள் பாக்குறது அப்படின்றது ஒரு வழக்கமான ஒண்ணா வச்சிருக்காங்க. இந்த நாகாசாகி, ஹீரோஷிமா இது அணுகுண்டு வெடிப்புக்கு அப்புறமா ஒரு மீண்டெழுந்த பெரிய நகரங்கள் அப்படின்றது இவங்க நாட்டுல இருக்கு. இது உலக நாடுகளுக்கே ஒரு முன்னுதாரணமான ஒரு பகுதியாகவும் பார்க்கப்படுது. ஜப்பானியர்களுடைய ஆயுட்காலம் தான் பாத்தீங்கன்னா 84 வயசு. இது ரொம்ப அதிகமான ஒண்ணா பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு சமூகமாகவும் இவங்க இருக்கிறாங்க. Japanல மரண தண்டனைன்றது இருக்கு. ரீசெண்டா கூட பாத்தீங்கன்னா ட்விட்டர் கொலைகாரன் சொல்லிட்டு ஒருத்தருக்கு மரண தண்டனை கொடுத்திருக்காங்க. ரிங் ஆஃப் ஃபயர் அப்படின்ற ஒரு பிளேஸ்ல இருக்கிறதுனால பேரழிவுகள்ன்றது அதிகமா நடக்குது. அதுவும் சமீபத்துல பாத்தீங்கன்னா உலகத்துல நடந்த 5 பெரும் பேரழிவுகள்ல 2 Japanல தான் நடந்திருக்கு. அதிக மரியாதை கொண்ட மனப்பான்மை கொண்ட மக்கள் Japanல இருக்கிறாங்க. ரெஸ்டாரண்ட்ல, ஹாஸ்பிட்டல்கள்ல பெரும்பாலான இடங்கள்ல பாத்தீங்கன்னா ரோபோக்களை வேலைக்கு வச்சிருக்கிறாங்க. பெப்பர் அப்படிங்கிற ஒரு ரோபோ பாத்தீங்கன்னா ரொம்ப பிரபலமான ஒரு ரோபோவும் பார்க்கப்படுது. கேப்சூல் ஹோட்டல்ஸ்னு சொல்லிட்டு பிரபலமான ஒண்ணு இங்க இருக்கு. ஒரே மனிதர் மட்டுமே படுக்கக்கூடிய அறைகள்ன்றது இங்க இருக்கு. சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு சத்தம் எழுப்புனாங்க அப்படின்னா அந்த உணவு நல்லா இருக்கு அப்படின்னா அந்த சமையல்காரரை பாராட்டுற ஒன்னாவும் அது பார்க்கப்படுது. ஜப்பான் ஸ்கூல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிளீன் பண்றதுக்கு தனியா ஆட்களை வச்சிருக்க மாட்டாங்களா. அந்த ஸ்கூல்ல கிளீன் பண்ணணும் அப்படின்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் தான் அதை பண்ணணுமா. நூடுல்ஸுக்குன்னு தனி மியூசியம் வச்சிருக்கக்கூடிய ஒரு பகுதியாகவும் அது இருக்கு. வாக்மேனு 1979 சோனி நிறுவனம் கண்டுபிடிச்சிருக்காங்க. CD, DVD, Blu-ray அப்படின்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சோனி, பேனசோனிக் இந்த கம்பெனிஸ் உருவாகுனது தான். ஹூண்டாய் நிறுவனம் பார்த்தீங்கன்னா 2000 ஆண்ட்ராய்டு ரோபோட்ஸ் ஆசிமோ அப்படின்னு சொல்லிட்டு இது மனித ரோபோத்தினுடைய உருவாக்கத்தினுடைய முதன்மையாகவும் பார்க்கப்படுது. அதே மாதிரி டென்சி வேவ் அப்படின்ற நிறுவனம் 1994 QR கோடை கண்டுபிடிச்சாங்க. இந்த QR கோடு தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா இடங்களையும் பயன்படுத்தப்பட்டு இருக்கு. 1958 மோமோ ஃபூகு ஆண்டோ அப்படின்ற ஒரு ஜப்பானியர் தான் இன்ஸ்டன்ட் நூடுல்ஸை கண்டுபிடிச்சிருக்காரு. 1964 ஜப்பான் உருவாக்கிய ஷின்கான்சென் அப்படின்ற ரயில் உலகின் பாதுகாப்பான ரயிலாகவும் அதிவேகமான ரயிலாகவும் பார்க்கப்படுது. அதே மாதிரி டிஜிட்டல் ரைஸ் குக்கரும் இவங்க நாட்டில் உருவானது தான். 1999 பார்த்தீங்கன்னா ஷிகிடாகா குரிட்டோ அப்படின்ற ஒரு பர்சன் தான் எமோஜை கண்டுபிடிச்சிருக்காரு. கேம் பாய், பிளே ஸ்டேஷன்ஸ் இதெல்லாம் சோனி நிறுவனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இப்படி ஏகப்பட்ட கண்டுபிடிப்புகள் அப்படின்றது Japanுக்கு சொந்தமான ஒண்ணுதாங்க.
சிறு சிறு குழுக்களா இருந்தவங்க ஒன்றிணைஞ்சு பெரும் ராஜ்யமா பரிணமிக்க, அரசியல் ஆளுமையில மட்டுமே மாற்றங்களை சந்திச்சுட்டு இருந்தவங்க உலகத்துல தன்னை நிலைத்து காட்ட உலக போர்கள் ஆடிய வெறியாட்டத்தால வீழ்ந்து இயற்கை பேரிடரும் அதோடு சேர்ந்து கொண்டு வீழ்வது இயல்பு எழுவதே நிலை நிறுத்தும் என உணர்ந்து கண்டுபிடிப்புகளாலையும் மக்கள் மனங்களாலையும் உயர்ந்து நிற்கக்கூடிய உலகின் மூன்றாவது பெரும் பொருளாதாரத்தை கொண்டு இருக்கக்கூடிய ஜப்பான் ஒரு ஆச்சரியம்தான்.